சூரியவதாரம் அதே போலவே நம்முள் ஒளி சேர்க்கும். பக்தி, கருணை, அறிவு என்ற ஒளி நம்மில் எழும்போது நம்முள் இருக்கும் இருளை அகற்றுகிறது. சூரியவதாரத்தில் அவர் எப்போதும் இயற்கையின் ஒளியோடு இணைந்தார். அவரது தோற்றம் ஒரு பாடமாக இருந்தது. வாழ்க்கையில் ஒளியுடன் நடந்து பிறருக்கு உதவி செய்யும் மனிதன் எப்பொழுதும் உயர்ந்தவன். சூரியனின் ஒளி போல பக்தியின் ஒளி மற்றவர்களுக்கு பரவ வேண்டும். அந்த ஒளி பரப்பும் போது உலகில் அமைதி நிலைக்கும். அசுரர்கள் அச்சமுடன் ஓடி போகிறார்கள். பக்தர்கள் சூரியவதாரத்தை வழிபட்டு சொல்லும் செய்தி, நான் உன் அசுர குணங்களை அழிக்கிறேன், உன் மனதுக்கு ஒளி தருகிறேன், உன் வாழ்வில் ஆரோக்கியம், அறிவு மற்றும் அமைதி நிலை கட்டேன். இது வெறும் கதை அல்ல, இது நம்முடைய உள்ளார்ந்த போராட்டங்களை பற்றி சொல்லும் பாடம். நம்முள் ஒளியை வளர்ப்பது எப்படி? பக்தி, தியானம், கருணை, தர்மம் இவை நம்முள் ஒளி வருவிக்கும் மூல காரணங்கள். இந்த ஒளி நம்முள் வளர்ந்தால் சூரியவதாரத்தின் அருள் நம்முள் நிறைந்ததாகும். பக்தி ஒளி பறக்கும் போது வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளும் குறையும். அசுரங்கள், துன்பங்கள் நம்மை தொட்டாலும் வெல்ல முடியாது. அன்பர்களே, சூரியவதாரம் நம்மிடம் சொல்லும் முக்கிய பாடம், ஒளி எப்போதும் இருளை வெல்லும். நம் மனதில் ஒளி வளர்த்து கொண்டால் நமது வாழ்வில் சந்தோஷம், அமைதி, அறிவு, சாந்தி நிலைக்கும். நம் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நம்மை சாய்க்க முடியாது. சூரியவதாரத்தின் அருள் இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டும் என்றால் நம்மளிருக்கும் ஒளியை எப்போதும் வளர்க்க வேண்டும். பக்தி, கருணை, அறிவு ஆகிய ஒளியை வளர்ப்பது நம்மை நித்திய பிரகாசமாய் மாற்றும். அப்பொழுது நம்முள் சூரியவதாரம் என்றும் வாழும். அது நம்மை மட்டுமின்றி நம் சுற்றுப்புறத்திற்கும் ஒளிபரப்பும். இதுவே சூரிய அவதாரத்தின் ஆழ்ந்த தத்துவம். பக்தி, அறிவு, கருணை ஒளியாக வளர்ந்து உலகில் ஒளிபரப்புவது. உயிருள்ள அனைவருக்கும் நன்மை செய்து அசுர குணங்களை அளிக்கும் இறைவனின் அருள் இது. சிவபெருமான் எடுத்த புனிதமான அவதாரங்களில் ஒன்றானது சந்திரவதாரம். சந்திரன் நிலவின் சாந்தி ஒளியின் மென்மை மனதை அமைத்திடும் தெய்வீக சக்தி. சூரியன் வெளிச்சம் கொண்டு சக்தியையும் அறிவையும் தருவான் என்றால், சந்திரன் உள்ளமைதி, சாந்தி, மனநிம்மதி தருவான். அத்தகைய அமைதியை பக்தர்களுக்கு அளிக்க சிவபெருமான் சந்திரனாய் தோன்றினார். அந்த காலத்தில் உலகம் மிகுந்த களங்களில் இருந்தது. மனிதர்கள் மனக்கசப்பும் கோபமும் பேராசையும் அச்சமும் ஆகிய இருளில் மூழ்கியிருந்தனர். பக்தர்கள் துயரத்தில் மூழ்கியுள்ளனர். அவர்கள் தங்களின் மனதை அமைதியோடு நிர்வகிக்க முடியவில்லை. உலகம் ஒரு அதிர்ச்சி, ஒரு குழப்பமாக இருந்தது. அந்த நேரத்தில் சிவபெருமான் சந்திரனாக வெளிப்பட்டு கூறினார், நான் உங்களுக்காக அமைதியை கொண்டு வந்தேன். உன் மனம் கலக்கத்திலிருந்து விலகட்டும். உன் இருள் உணர்வுகள் ஒளியோடு இணைக்கப்படட்டும். சந்திரனாகி தோன்றும்போது அவரது தோற்றம் மென்மை மற்றும் அமைதியை வெளிப்படுத்தியது. வெள்ளை வெளிச்சம் போல் மெல்ல பரவி கண்களில் அமைதியான ஒளி, முகத்தில் தெய்வீக சிரிப்பு, கைகளில் சாந்தி, துன்பங்களை நீக்கக்கூடிய சக்தி.
அவரது ஒளி பூமியின் காடுகள், நதிகள், உயிர்களை மெல்ல தொட்டு எல்லாம் அமைதியடையும். பக்தர்கள் சந்திரனை பார்த்தபோது பயமின்றி மனதின் ஆழத்தில் ஓய்வை உணர்ந்தனர். அந்த அமைதி என்பது வெறும் சாந்தி அல்ல. அது மனதை துயரத்திலிருந்து மீட்டெடுக்கும், அச்சத்தை குறைக்கும், மனக்கிளர்ச்சியை குணப்படுத்தும் வலிமை. அந்த அமைதியுடன் பக்தர்கள் தங்களின் வாழ்க்கையில் மறைந்த துன்பங்களை எதிர்கொள்வது எளிதாகியது. சந்திரவடாரத்தின் மூலம் சிவபெருமான் நமக்கு கூறும் பாடம் இது. மன நிம்மதி என்பது வாழ்க்கையின் அடிப்படை. உணர்வுகளை கட்டுப்படுத்தாமல் கோபம், அச்சம், அநியாயம் போன்றவை நம்மை நிர்ணயிக்கும். அந்த நேரத்தில் சந்திரன் உருவில் இறைவன் நம்மை நடுநிலையிலும் அமைதியிலும் நிறுத்துகிறார். மனம் தன்னிலைப்படுத்தப்படும் போது நம் வாழ்க்கை தெளிவும் சாந்தியுமாக இருக்கும். நம்முள் இருக்கும் அசுர குணங்களை நினைவில் கொள்ளுங்கள். கோபம், பொறாமை, அநீதி செய்யும் மனம், அச்சம் இவை நம்முள் இருளாகவே இருக்கும். சந்திரவடாரத்தின் அருளால் அந்த இருள் மென்மையாகும். பக்தி, தியானம், அமைதி ஆகியவற்றின் ஒளி நம்மை நிரப்பும் போது நம்முள் சந்திரவடாரம் வெளிப்படும். அப்பொழுது மனம் எந்த குழப்பத்திலும் அச்சமில்லாமல் நிலைத்திருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் சந்திரவடாரம் எவ்வாறு உதவும்? பக்தி வழியாக தியானம் மூலம் அமைதியான செயல்கள் செய்வதால் நாம் மனதின் அகலத்தில் ஒளியை வளர்த்தால் சந்திரனின் ஒளி போல நம்முள் அமைதி பரவி பிறரையும் அமைதியடையச் செய்வோம். மனித உறவுகளிலும், வேலை வாழ்விலும், குடும்பத்திலும், சமூகத்திலும் சந்திரவடாரம் ஒளிபரப்பும் போது சீரும் அமைதியும் நிலைக்கும். அன்பர்களே, இன்று நீங்கள் மனக்குழப்பத்திலோ அச்சத்திலோ இருந்தால் அதை ஒரு வாய்ப்பாக கருதுங்கள். அந்த சோதனைகளில் சிவபெருமான் சந்திரனாக வந்து உங்களை அமைதியோடு நிறுத்துகிறார். நீங்கள் மனதை அமைதியோடு வைத்தால் சிரமங்கள் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. இதுவே சந்திரவடாரத்தின் மகத்துவம். அமைதி, மனநிம்மதி, கருணை, மனதின் ஒளி வளர்த்து பக்தர்களை உயர்த்தும் இறைவன் அவதாரம். இது வெறும் கதை அல்ல. இது நம்முடைய உள்ளார்ந்த போராட்டங்களை குணப்படுத்தும், நம் வாழ்க்கையில் அமைதியை நிலைநிறுத்தும் தெய்வீக பாடம்.